வேல்மாறல் அகண்ட பாராயணம் ஆடி கிருத்தியை முன்னிட்டு இருபத்தி நான்கு மணி நேரம் தொடர் பாராயணம் உங்களுக்காக, உலக மக்களுக்காக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. ஸ்ரீநாதர், வள்ளிமலை சாமிகள், சாதுராம் சாமிகள் மற்றும் பல்வேறு சித்தர்கள் அருள் வேண்டி வேல்மாறல் மன்றம் நங்கநல்லூர் அருள்மிகு பொங்கி அம் அம்பிகை, மோனாம்பிகை மற்றும் சாதுராம் சாமிகள் ஜீவசமாதி அமைந்துள்ள Pongi Madalayam, Nanganallur, State Bank colony, modern school எதிர்பக்கம். Chennai Nanganallur Pongi Madalayam, State Bank colony, modern பள்ளிக்கூடம் எதிரில், ஆப்போசிட் டு மாடர்ன் ஸ்கூல். எளிமையாக வழிகேட்டு வரலாம். வேலை பிரார்த்தனை Siddhar secrets nine three eight two six eight nine.